ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி மூன்றாவது பாடல் உபதேசம் பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் பெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக மொழித்து மயக்கிலும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிகு எண்ணியவர் முயக்கமடு துழி தருமடியவனிட ஒழிவாக. மிகுத்தழகை பெரும் ஆறுமுக சரவண பூயத்தில் அகி கமழ் நரை மலர் தொடை மிக விசை கொடுமை பெரு மரகத கலவியும் வடிவேலும் வெளிப்படன கினி இரவோடு பகலர திருப்பதிய புகழ முதியல் கவி சொல்லி விதித்த எழுத்தினை தரவரு ஒரு பொருள் அருளா யோ. புகைத்தழலை கொடு திரிபுரம் எரிபட நகைத்தவரு கிட முறை பவள் வலை மகள் பொறுப்பில் இமகிரி பதிப்பெரும் இமையவள் அபிராமி. பொதுற்று திமி திமி நடமிடு பகிரதி எழுக்குறி ருத்ரி பகவதி கௌரிகை பொருட்பயனு குறை அடுகிய சமைபவள் அமுதாக. ஜெகத்தை கட்டிடு நெடியவர் கடையவள் ஆரத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திற தமிழழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. செருக்கும் அரக்கர்கள் பொடிப்பட வடிவுல கரத்திலையிற் கொடு பொருத்திமையவர் பணி திருத்தணி பொற்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே.
வெளிப்படன கினி இரவோடு பகலர திருப்பதிய புகழ முதியல் கவி சொல்லி விதித்த எழுத்தினை தர வருவொரு பொருள் அருளாயோ. செருக்கும் அரக்கர்கள் பொடிபட வடிவுல கரத்திலையிற் கொடு பொருத்தி மையவர் பணி திருத்தணி பொற்பதி தனி மயில் நடவிய பெருமாளே. திருத்தணி பொற்பதி தனி மயில் நடவிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திரிபுரத்தை சிரித்தே நெருப்பினால் அழித்த சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் இருப்பவளும் வலைஞருக்கு மகளாக தோன்றியவளும் இமவான் பெற்ற இமயவல்லியும் பேரழகான உரு வாய்ந்தவளும் அம்பலத்தில் திமிதிமி என்று நடனம் செய்யும் தேவியும் எழுத்து இலக்கணங்கள் அறிந்த பகவதியும் கௌரியும் பொருளின் பயனாக விளங்குபவளும் அமுது போல் பூமியை வயிற்றில் அடக்கிய நெடிய நாராயணனின் தங்கையும் முப்பத்திரண்டு அறங்களையும் வளர்த்த பரசிவையும் சிறந்தவளும் தமிழை தந்த பழையவளுமாகிய பார்வதி அம்மையார் பெற்ற சிறிய பெருந்தகையே, அசுரர்களை அழித்து பொடிபட செய்து அழகிய திருக்கரத்தில் வேல் கொண்டு போர் செய்து தேவர்கள் பணிய திருத்தணிகை மலையில் மயில் மீது நடித்தருளிய பெருமிதம் உடையவரே, தினம்தோறும் முகத்தை மினுக்கிகள், மூடர்கள், வஞ்சகர்கள், பார்வையால் மயக்குபவர்கள், கர்வம் கொண்டவர்கள், திருடிகள், இன்சொல்லால் மயக்குபவர்கள், புன்னகை வலையில் விழுந்து அழிந்து மோகம் கொண்ட அறிவில்லாதவனும் ஒழுக்கமில்லாதவனும் புழுடம்பை பொருள் என்று எண்ணி அடியேன் பொது மகளிரை தழுவும் பொருட்டு உழல்கின்ற இடர் தீர மிகுந்த அழகிய ஆறுமுகக் கடவுளே சரவணபவா, உமது தோளில் உள்ள திருமாலையையும் பச்சை மயிலையும் கூரிய வேலையும் வெளிப்பட்டு என் முன் தோன்றி நினைப்பும் மறப்பும் அற்றுப்போக தெய்வத்தன்மை பொருந்த உமது திருப்புகழை அமுதம்போல் பாடி பிரம்மனுடைய கையெழுத்து அழிய ஒப்பற்ற உண்மை பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கடப்பமலர் மாலை மயில் வேலுடன் என் முன் தோன்றி காட்சி தர வேண்டும் என வேண்டுகிறார் சுவாமிகள். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் இருநாழி நெல்லை கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்தருளினார். திருத்தணிகையில் நடிக்கும் சிவகாமி குமரா, அடியேனுக்கு ஞான பொருளை உபதேசித்து அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் புறப்பற்றுகளை விட்டு முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் சத்குரு உபதேசம் பெற்று அதன்படி நடந்து அவர் அருளை பெற்று உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம், வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.